கரூரில் நடந்த துயர சம்பவத்தை மையப்படுத்தி விஜய் அவர்கள் மீது பழி போட நினைக்கும் மாணவர் சங்கம் என்ற பெயரில் கைக்கூலிகளுக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக நேற்று அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக ஒரு போஸ்டர் மதுரை முழுக்க நம்ம ஒட்டியிருந்தோம், விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில். ஏனென்றால் தமிழ்நாட்டில் மாற்றம் தர வேண்டும் என்று ஒரு தலைவர் வரும்போது அவருக்கு அவப்பெயர் ஏற்படும் போது மாணவர்களாகிய எங்களுடைய அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பை சார்ந்த மாணவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அதனால அதுக்கு ஆதரவா நேற்று மதுரையில நாங்க போஸ்ட் ஒட்டியிருந்தோம். அதே போஸ்டர் நாளை தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டத்திலும் உள்ள அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக அந்த போஸ்டர் ஒட்டப்பட வேண்டும். அனைத்து மாணவர்களும் தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தலைவரை வரக்கூடாதுன்னு இவ்வளவு அடக்குமுறை பண்ணக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்கும் நேரத்தில் மாணவர்கள் நாம் அந்த தலைவருக்கு ஆதரவாக இருக்கப்பட வேண்டும். தயவு செய்து அனைவரும் அனைத்து மாவட்டத்திலும் உள்ள நம்மளுடைய அனைத்து மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுமே இந்த போஸ்டரை நாளை உங்களுடைய அனைத்து மாவட்டத்திலும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதனை ஒரு அன்பு கோரிக்கையாக வைக்கின்றேன். நன்றி.